இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். அதனால் எதற்கும் என் செல்லப்பிள்ளை நீ கலங்கக்கூடாது, அழக்கூடாது, புலம்பக்கூடாது, எதை நினைத்தும் பயப்படவும் கூடாது. உனக்குள் மகிழ்ச்சியை நிச்சயம் இந்த முருகப்பெருமான் அள்ளி அள்ளி தர தரப்போகிறேன். உன் கஷ்டங்களை உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். தூங்க வந்துவிட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீர் கண்ணீர் தண்ணீராக ஓடும். நீ வடிக்கும் துளிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கி எத்தனை இரவுகளை கடந்து வந்துவிட்டேன் என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கத்தான் செய்கிறது. இவையெல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். கவலைப்படாமல் இரு, அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், என்னுடைய.